Yuvan sir வந்துட்டு ஒரு மாதிரி அந்த கரண்ட் ஜென்ரேஷன் அந்த ஒரு மாதிரி ட்ரக்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வைபிள் அவர் பிடிச்சிட்டாரு.
ஆமா. ம்.
அப்படி இருக்கும்போது bhavadharani அவர்களோட இசை எந்த மாதிரி ஒரு ஜானர்ல இருக்கும்?
இவங்க ரெண்டு பேரு மியூசிக்கையும் அங்க bhavadharani சேர்க்க முடியாது. இவங்க ஒரு யூனிக் ஸ்டைல்ல தான் வராங்க. ஆரம்பத்திலேயே கேட்டாங்க, டெக்னோல போயிடலாமா, கிளாசிக்ஸ் கிளாசிக்கில் போயிடலாமான்ட்டு. ஒரு பாட்டு பாட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி ஒரு பாட்டு பாட வச்சாச்சு உள்ளார. சின்னதாக ஒரு பேத்தா சாங் மாதிரி வரும். உங்கள் குரலை இந்த படத்தில் பதிய வைங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டேன் நான்.
இசையமைப்பாளர், ஒரு சிங்கர், அதை தாண்டி அஸ் அ பர்சனா bhavadharani யாரு?
ரொம்ப மென்மையான ஒரு மனுஷி அவங்க. ஏன் ஹார்ஸாக கூட பேச மாட்டாங்க. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாசிக்கிறவங்க கூட லைட்டாக தான் பேசுவாங்க. எத்தனை டேக்கு திருப்பி கேட்டாலும் மனசு கோணாமல், ஒரு கோவம் வராமல் லைட்டாக மென்மையாக தான் பேசுவாங்க. கார்த்திக் ராஜா சாரு வரவே மாட்டார் இந்த வீடியோ மேக்கிங்க்கு. நான் கூப்பிட்டு வந்துடுறேன் அண்ணனை. ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. bhavadharani மேடம் வந்து அவங்க வீட்டுக்கு செல்ல பிள்ளை, புயலில் ஒரு தோணியோட ப்ரைடு அவங்க.
நிச்சயமா.
அது பயங்கர அழுவியாயிடுச்சு. அப்போது அழு பயங்கர அழுவியாயிடுச்சு. எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் மட்டும்தான் அங்கே அழுகுற மாதிரி தெரிஞ்சிச்சு.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
வணக்கம் சார்.
வணக்கம்.
புயலில் ஒரு தோணி உங்களோட முதல் படம். ஆனா ஒரு பெரிய பாடகர், இசையமைப்பாளர் ஆன bhavadharani அவங்களோட கடைசி படம். அதை பத்தி பேசலாம் சார்.
இல்லை, கடைசி படம்னு ஃபஸ்ட்டு நினைக்கவே இல்லை நாங்கள். அது இன்னும் அவங்க இருக்கிற ஃபீலாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க இழந்தது வந்து ரொம்ப பெரிய வருத்தமாக தான் இருக்குது. திடீர்னு வந்த செய்தி அது. இன்னும் நான் அதை ஒத்துக்கவே விட்டு வெளில வரவே முடியல.
விட்டு வெளியே வர முடியல.
பெரிய இழப்பு தான் அது.
படத்துல அவங்க எப்படி வந்தாங்க? ஃபர்ஸ்ட் யாரை அப்ரோச் பண்ணாங்க?
இல்லை, ஆக்சுவலி இரவுக்கு ஆயிரம் கண்கள் டைரக்டர் மாறன் சார் வந்து ரெஃபர் பண்ணார். இந்த உமன் ஓரியன்ட் ஸ்கிரிப்டாக. அதனால் வந்து bhavadharani இசையமைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் நான் போய் அணுகுனேன். ஸ்டோரி சொல்ல சொன்னாங்க. நான் இல்லை, படம் முழுசாக முடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன், நீங்கள் படமாகவே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்துட்டு போனேன். அதுக்கப்புறம் படம் முடித்து கொண்டு போய் அவங்கள்ட்ட திரையிட்டு காட்டினேன்.
பார்த்தாங்க, படம் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. பிடிச்சி போயிட்டு அவங்க ரெண்டு பாட்டு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஷூட் போயிட்டு வந்து திருப்பி மறுபடி ஆர்ஆர் போட்டு கொடுத்தாங்க.
எந்த வருஷம் அவங்கள அப்ரோச் பண்ணீங்க sir?
Two thousand nineteen.
So ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்தே உங்களுக்கு bhavadharani அவர்களை தெரியும்.
ஆமாம் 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 தெரியும்.
அவங்க இசையமைப்பாளர், ஒரு சிங்கர், அதை தாண்டி அஸ் அ பர்சனா bhavadharani யாரு?
வெரி க்யூட் பர்சனுங்க. ரொம்ப மென்மையான ஒரு மனுஷி அவங்க. ஏன் ஹார்ஸாக கூட பேச மாட்டாங்க. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாசிக்கிறவங்க கூட லைட்டாக தான் பேசுவாங்க. எத்தனை டேக்கு திருப்பி கேட்டாலும் மனசு கோணாமல், ஒரு கோவம் வராமல் லைட்டாக மென்மையாக தான் பேசுவாங்க.
உங்களோட படப்பிடிப்போட ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சா? அந்த மியூசிக் ரிலேட்டடான எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சா?
எல்லா ஒர்க்கையும் முடிச்சு கொடுத்துட்டு போயிடுச்சு அந்த மகராசி. ஆமாம், எல்லா ஒர்க்கையும் முடிச்சு கொடுத்துருச்சு. முடிச்சு இடையில நான் ஒரு ப்ரிவியூக்கு கூப்பிட்டுருந்தேன். அப்போ இல்லை, நான் கொஞ்சம் வெளியில் ஒர்க் இருக்குது அப்படி. எனக்கு தெரியாது இவங்க இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க கொள்கிறாங்கன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, எப்படியாவது அவங்க முழு படத்தையும் முடிச்சதுக்கப்புறம் போட்டு காட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அது முடியல. அவங்கள வந்து ஒரு பாட்டு பாட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி ஒரு பாட்டு பாட வச்சாச்சு உள்ளார. சின்னதாக ஒரு பேத்தா சாங் மாதிரி வரும். உங்கள் குரலை இந்த படத்தில் பதிய வைங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டேன் நான். அந்த அதன் பேரில் அவங்க ஒரு சின்ன பேத்தா சாங் ஒன்று பாடியிருக்காங்க.
அவங்கள கடைசியா எப்போ பாத்தீங்க நீங்க?
அதான் சொல்கிறேன்னே, இன்ன இன்னைக்கு நியூஸ் கேட்குறேன், எட்டு மணிக்கு கேட்குறேன் அப்படின்னா ஏழு மணிக்கெலாம் தொடர்பில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. ஏன்னா அது சிந்தனையிலேயே இருக்கும், அவங்கள யோசிச்சுக்கிட்டே இருக்கும்ல.
ஓகே ஓகே ஷூட்டிங் ரிலேட்டடா கடைசியா நீங்க அவங்கள நேர்ல பார்த்து பேசின அந்த நாள் ஞாபகம் இருக்கா?
ஆமாம், ப்ரிவியூக்காக அவங்கள அழைக்க போயிருந்தேன் நான். ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான்.
ஓகே.
ஆமாம்.
அப்போலாம் உங்க உடல்நிலை சீரா தான் இருந்ததா, இல்ல உங்களுக்கு இசையமைச்சு கொடுக்கும்போது?
அவங்க அவங்க இல்லை நம்மளை ஏமாத்திட்டாங்க நல்லா. எப்படின்னா, மென்மையாக எப்போதும் பழகுறவங்களா, அவ நம்மளுக்கு உடம்பு சரியில்லாட்டியும் மென்மையாக இருப்போம் தெரியுமா? ஸோ அவங்க எப்போதும் மென்மையாக இருக்கிறவங்க, உடம்பு சரியில்லாதமே அப்படியே இருக்கிறதுனால நம்மளாட்டி வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியல. ஸோ எப்படி அப்படின்னு அவங்க ஆல்ரெடி இந்த ஸ்ட்ரகிளில் தான் இருந்திருக்காங்க, சஃபர் தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
நீங்க அவங்கள அவங்க இறப்பு செய்தி கேட்டதுக்கு அப்புறம் அவங்க ஊருக்கு போய் பாத்தீங்களா, இல்ல இங்க சென்னையில?
கா நான் பார்த்தேன் சென்னையில். நான் ரொம்ப அது பயங்கர அழுவியாயிடுச்சு. அப்போது அழு பயங்கர அழுவியாயிடுச்சு. எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க. நான் மட்டும்தான் அங்கே அழுகுற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் சீக்கிரமாகவே பார்த்துட்டு வெளில வர மாதிரியான சூழல் ஆயிடுச்சு.
இந்த படத்துக்காக நிறைய விஷயங்கள் ப்ரீ பிளான் பண்ணிருப்பீங்க. முதல் படம் அப்படின்றது முதல் குழந்தைய பெத்தெடுக்கிற மாதிரின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ் அது, அது அவ்வளோ பெரிய வழி.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது முக்கியமான பார்ட்டே ஒரு படத்துல இசை அப்படின்றப்போ அந்த இசையமைப்பாளர் இந்த அ படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே நம்ம கூட இல்ல அப்படின்றது நீங்க எப்படி பாக்குறீங்க? அண்ட் இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழான்னு மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிலாம் வச்சிருந்தீங்களா? அது தடைப்பட்டு
இல்ல பிளான் பண்ணி வச்சிருந்தது தான். அவங்க அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் கேட்டாங்க. பிளான் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிளான் பண்ணி வச்சிருந்தது தான். அன்பார்ச்சுனேட்லி அவங்க அப்படி தவறிட்டாங்க. ஆக்சுவலி நான் சொல்றது என்னன்னா, bhavadharani வந்து புயலில் ஒரு தோணி படத்தோட ப்ரைடு. ஆக்சுவலி பாருங்க, bhavadharani, heroine Archana Singh, அ ப்ரொடியூசர் ரோமிலா நல்லையா. ஸோ மூணு பேருமே உமனா தான் போட்டு உமன் ஓரியன்டட் ஸ்டோரி அப்படிங்கிறதுனால, இவங்க இருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி செஞ்சது. அந்த பிளான் நூறு சதவீதம் ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த இந்த ஒரு இன்சிடென்ட்ட தவிர. இப்பயும் பிளான் பண்ணியிருக்கு ஆடியோ லான்ச்சுக்கு.
புரியுது.
ஒரு டிஃப்ரெண்ட்டா ஒரு பிளான் சஸ்பென்ஸா இருக்கட்டும்.
இந்த bhavadharani அவங்க ரிலேட்டடா அவங்க ஃபேமிலில இருந்து யாராவது இன்வைட் பண்ண போறீங்களா?
கண்டிப்பா நான் வந்து சார் ilaiyaraja சாரையும் கூப்பிட போறேன். அ யுவன் சங்கர் ராஜா சாரையும் கூப்பிட போறேன். வெங்கட் பிரபு அவங்களையும் கூப்பிட போறேன். கங்கை அமரன் சார கூப்பிட போறேன். ஆ ரஹ்மான் சார்ட்ட சின்னதா ஒரு இன்டர்வியூ மட்டும். ஒரு ஆடியோ கிளிப் மட்டும். Audio video clip.
Fine. And bhavadharani அவர்கள் வந்துட்டு அ ஒரு ஒர்க் பண்ணும்போது அவங்களோட ப்ராசஸ் எவ்வளோ ஃபாஸ்டா இருக்கும். நீங்க இப்போ ஒரு விஷயம் சொல்லுவீங்க, இதாங்க சீன், இதுதாங்க சுச்சுவேஷன், எனக்கு இதுக்கு மியூசிக் வேணும் அப்படின்றப்போ சில பேர் அவங்கவுங்க டைம் எடுத்துப்பாங்க.
ம்.
அவங்கள நாங்க நிறைய சிங்கரா வந்து பாடி நல்லா கேட்டிருக்கோம். ஆனா ஒரு மியூசிக் டைரக்டரா இன்னும் bhavadharaniயா இந்த திரையுலகம் யூஸ் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது.
நல்லா டெஃபினட்டா யூஸ் பண்ணியிருக்கணும்.
ஸோ உங்க படத்துல அவங்க பண்ணிருக்காங்கன்றப்போ நீங்க அந்த ஒர்க்கை பார்த்திருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பா.
அது எவ்வளவு குவாலிட்டியா இருந்தது?
ஆமாமா. எப்படின்னா, அவங்க நம்ம சொல்றது கேட்காத மாரியே இருக்கும். ஆனா கே ஃபுல்லா அத வந்து லிசன் பண்ணியிருப்பாங்க.
லிசன் பண்ணிட்டே இருப்பாங்க.
அ அதேமாரி அ சின்சியராவே இல்லையோ அவங்க அப்படின்னு தோணும். அவங்க சின்சியாரிட்டிய தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும். அப்பதான் தெரியும் அந்த சின்சியாரிட்டி. அவங்க எவ்வளோ நம்ம சொன்னத உள்வாங்கியிருக்காங்க. நம்மளுக்காக எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கேட்காத மாரியே இருக்கும். <chuckles> அ என்னடா இந்த இவங்க இந்த பொண்ணு இப்படி பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து உள்ளார எல்லாத்தையும் அவங்க லிசன் பண்ணியிருப்பாங்க. லிசன் பண்ணிட்டு அதுக்கான அவுட்புட் நெறைய நல்லாவே குடுத்துருக்காங்க அவங்க.
உங்க படம் முழுசா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட இசையோட அவங்க பார்த்தாங்களா ஒரு தடவை?
இல்லைங்க. அதுதான் அதுதான் நான் எவ்வளவோ மெனக்கெட்டேன் நானு. அது அது ஒரு ஒரு விஷயம் மிஸ் ஆயிடுச்சு.
சின்ன குறையா?
ஆமா. நான் எல்லா விஷயமும் முடிச்சுட்டு வ ப்ரிவியூ காட்டணும் அவங்களுக்குன்னு நெனச்சேன். ஏன்னா, எல்லாரும் ப்ரிவியூ பார்த்தவங்க எல்லாருமே, அ படம் நல்லா வந்திருக்குங்கிறது ஒரு சைடு இருந்தாலும், ஸ்பெஷல் மென்ஷனா வந்து ஆர்ஆர் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க அப்படின்னு சொன்னாங்க.
நியூஸ்
ஸோ அந்த ஆர்ஆர் அவங்க பண்ணதே அவங்களுக்கு போட்டு காட்டணுங்கிறதுக்காக நான் மெனக்கெட்டேன். அன்பார்ச்சுனேட்லி நடக்காம போயிடுச்சு.
லைக் அவங்க ஒர்க் ஸ்பேஸ்ல அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா?
இல்ல யாருமே இல்ல. இவங்க மட்டும் தான் சோலோவா தான் ஒர்க் பண்றாங்க. அ இன்ஸ்ட்ருமெண்டல் வாசிக்கிறதுக்கு ஆளுங்க நெறைய வந்துருவாங்க. அ யார கூப்பிடுறாங்களோ அவங்க வந்துருவாங்க.
ஓகே, அவங்க கூட
அது ஒரு போராட்டமா இருக்கும். சாரோட ஸ்டுடியோல தான் ஒர்க் பண்றோம்.
சார் ஸ்டுடியோ.
அப்ப ஸ்டுடியோ அவைலபிலிட்டி கிடைக்கிறது ரொம்ப ரஷ்ஷா இருக்கும். அ bhavadharani அப்பாட்ட போய் சண்டை போட்டுட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க.
ஓ, அவங்க உரிமையா உரிமையா செல்லமா புரியுது.
உரிமையா. ஆமா. ஆமா. ஆ.
அவங்க வொர்க் ஸ்பேஸ்ல கோவப்பட்டு பார்த்திருக்கீங்களா?
கோவப்பட மாட்டாங்க.
ஓகே.
கோவப்பட மாட்டாங்க அவங்க.
சோ இப்போ உங்க படம் வந்துட்டு எது சம்பந்தப்பட்ட படம்?
அதாவது இப்ப அது டைட்டில்லயே இருக்கு. படம் பேரு புயலில் ஒரு தோணி அ கொஸ்டின் மார்க். அ புயலில் ஒரு தோணி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அ அந்த தோணி வந்து என்ன செய்ய போகுது புயல்ல அப்படிங்கிற மாரி. வுமன் ஓரியன்டட் எ எதுக்கு வுமன் ஓரியன்டட்னா, வுமன் வந்து இந்த சொசைட்டில வந்து சொசைட்டி வந்து புயல் மாரி. இவங்க தோணி மாரி. எ எப்படி சர்வே பண்றாங்க? சர்வே பண்ணி சக்சஸ் பண்ணாங்களா? சக்சஸ் பண்ணலையா? அது வந்து செக்ஸுவலா இருக்கட்டும், அ எஜுகேஷனலா இருக்கட்டும், வேற எல்லா விதமாவும் எப்படி இவங்க சர்வே பண்ணாங்க? ஜெயிச்சாங்களா? இல்ல தோத்தாங்களா? அப்படிங்கிற மாரி.
ஓகே. bhavadharani அவர்கள் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? பிஃபோர் ரிலீஸாக இருக்கட்டும், இல்ல ஆஃப்டர் ரிலீஸாக இருக்கட்டும், அவங்க இருந்தப்பயா இருக்கட்டும், இல்லாத இந்த ஒரு நிலையிலயா இருக்கட்டும்.
அதான் bhavadharani வந்து கிரீடத்தில் உள்ள வைரக்கல் போன்று. அவங்க வந்து இல்லங்கிறதே நான் ஒத்துக்கவே இல்ல. அவங்க இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அவங்க வந்து ஒரு இந்த படம் இந்த படம் படத்தையும் bhavadharani அவர்களையும் பிரிக்கவே முடியாது.
ம். முடியாது, முடியாது. அது சான்ஸே இல்ல.
ஏன்னா அவங்க அவங்களோட அந்த சினிமா ஜேர்னில வந்துட்டு அந்த சிங்கிங் ஜேர்னில, மியூசிக் ஜேர்னில இந்த படம் கடைசி படம். இது மறக்கவே மாட்டாங்க யாரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இல்லையா? உங்களோட முதல் படம் அப்படின்றதையும் தாண்டி அவங்களோட ஒரு லிஸ்ட்ல வந்துட்டு இந்த படம் மறையாம இருக்கும் இல்லையா?
அவங்க கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த படம் கொரோனா பீரியட்ல வந்துட்டு நீங்க ஷூட் பண்ணிருக்கீங்க. அ ஏன் இவ்ளோ டிலே அந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு?
அதான் அந்த கொரோனா பீரியட்ல ஷூட் பண்ணல.
பண்ண முடியல.
பண்ண முடியல.
ஓகே.
ஸோ அதனால வெயிட் பண்ணி அ நெறையா லாக்டவுன் போட்டுக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த ரூல நம்ம ஒபே பண்ணு. அவங்க பர்மிஷன் குடுத்தது, அந்த பர்மிஷனுமே பார்த்தீங்கன்னா, வெரி டிஃபிகல்ட்டா இருக்கும். எல்லாரும் மாஸ்க் போட்டுக்கின்னு, ஆ மாஸ்க் போட்டுட்டு நடிக்க முடியாதுல்ல நம்ப.
ஆ.
ஸோ அத கழட்டி வச்சுட்டு திருப்பி அது பெரிய ஒரு இதா இருந்துச்சு. அதுக்கு ஷூட்டிங்கே பண்ணாம இருந்துடலாம் அப்படிங்கிற மாரி ஷூட்டிங்கே பண்ணாம இருந்துச்சு. அதையும் மீறி நாங்க மீறி தான் வந்திருக்கோம். அ லோ பட்ஜெட் ஃபிலிம் தான். அ அத லோ பட்ஜெட்ன்னு சொல்ல வேணாம்னு சொல்லுவாங்க. பட்ஜெட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
இப்ப இது இதன் மூலியமா புரொடியூசர் கவுன்சிலுக்கு நான் ஒரே ஒரு சின்ன ஒரு கோரிக்கை என்ன குடுத்துக்கிறேன் அப்படின்னா, சின்ன பட்ஜெட் படம் நெறைய இருக்கு.
நிச்சயமா.
அ பிசினஸ்ல இங்க என்ன சொல்றாங்க, ஹீரோ, ஹீரோயின் யாரு? அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு கேட்குறாங்க. ஏன் உங்க படத்துல ஹீரோ, ஹீரோயின் யாருங்க? அப்படின்னு சொல்லிட்டு. நியூ ஃபேஸ் அப்படிங்கிறப்ப உடனே அத வந்து புறந்தள்ளுறாங்க. ஸோ இந்த நடவடிக்கை கொஞ்சம் அவங்க புரொடியூசர் கவுன்சில்லேருந்து கவனிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா, எல்லாரும் வந்து தெரிஞ்ச ஆர்டிஸ்ட்டு, தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் அப்படின்னா, இண்டஸ்ட்ரிக்கு புதுசா ஆளே வரமாட்டாங்க.
யார் வருவாங்க அப்புறம்?
யார் வருவாங்க? எல்லாம் பழைய ஆளுங்களா தான் இருக்கும். ஸோ இண்டஸ்ட்ரிங்களுக்கு புது ஆளுங்க வரணும், புது டேலண்ட்ஸ் வரணும் அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் புரொடியூசர் கவுன்சில் இறங்கி கொஞ்சம் கேர் பண்ணி, இந்த சின்ன படங்களுக்கு உதவி பண்ணி ரிலீஸ் ஆகுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி குடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பேட்டி மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமா. இந்த ஷூட்டிங் ப்ராசஸ்ல உங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, அத bhavadharani அவர்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்களா? இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
படத்துக்கு உள்ள டியூனே வந்து நிறையா போட்டு வாங்கினேன் நான். அவங்க என்னை ஆளை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
ஸோ நிறைய டியூன் கேட்டுக்கிட்டே இருந்தேன் நான். அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்ணது ஒரு ரெண்டு டியூன். ஸோ ஒன்று வந்து ஜிவியும் மானசியும் பாடியிருக்காங்க.
ஓகே.
இன்னொன்று வந்து கார்த்திக் ராஜா சார் பாடியிருக்காங்க.
சூப்பர்.
ஓகேயா. அப்புறம் டியூனுக்கு மட்டும்தான் நான் நான் வெரைட்டியாக கேட்டேன். ஆர்ஆர் போன நான் ரொம்ப லேட் ஆச்சு. ப்ரொடக்ஷனில் கூட சொன்னாங்க, ஏன் இவ்வளோ டிலே ஆகுது இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்ட்டு. நான் சொன்னேன், கலை டைம் எடுத்துக்கும், ஏன்னா அது வர்றப்ப தான் வரும், ஏன்னா அது கிரியேஷனாக பண்ணணும்ல, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஆர் வந்து நான் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் ஆர்ஆர் அவங்க கொடுக்குறப்ப ஒரு கரெக்ஷன் கூட சொல்ல முடியல. நானும் இன்னும் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடுக்கில் கரெக்ஷன் வருமா அப்படின்னா இல்லை, எந்த கரெக்ஷனும் இல்லை. அவங்க பர்ஃபெக்டாக கொடுத்தாங்க அப்படியே. ஸோ இளையராஜா பொண்ணுங்கிறத வந்து நான் இப்போ உணர்ந்தேன். நான்
நீங்க இளையராஜா அவர்களோட இசையும் கேட்டிருப்பீங்க, யுவன் அவர்களோட இசையும் கேட்டிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட இசையில இருந்து bhavadharani அவர்களோட இசை எந்த அளவுக்கு மாறுபட்டு இருக்குது?
யூனிக்னஸ் தாங்க. அவங்க அவங்க கொஞ்சம் வித்தியாசம் தான். ஏன்னா அவங்க டியூனையே நம்ம புரிஞ்சிக்க முடியல.
ஏன்னா இளையராஜா சார் கேட்டீங்கன்னா அந்த மெட்டே ஒரு மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் மாறும், நம்ம ஒரு மாதிரி ஃபீல் பண்ற அளவுக்கு போயிடும்.
ஓ ஆமாம், ஃபீல் பண்ணுவோம்.
யுவன் சார் வந்துட்டு ஒரு மாதிரி அந்த கரண்ட் ஜென்ரேஷன் அந்த ஒரு மாதிரி ட்ரக்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வைபிள் அவர் பிடிச்சிட்டாரு.
ஆமாம். ம்.
அப்படி இருக்கும்போது bhavadharani அவர்களோட இசை எந்த மாதிரி ஒரு ஜானர்ல இருக்கும் இந்த படத்துல?
இல்லை, நம்ம கேட்ட ஃபீல் அவங்க கரெக்டாக கொடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் மியூசிக்கையும் அங்கே bhavadharaniட்ட சேர்க்க முடியாது. இவங்க ஒரு யூனிக் ஸ்டைலில் தான் வராங்க. ஆரம்பத்திலே கேட்டாங்க, டெக்னோவில் போயிடலாமா கிளாசிக்ஸ் கிளாசிக்கில் போயிடலாமான்ட்டு. நான் தான் டெக்னோவில் போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். டெக்னோவில் தான் பண்ணியிருக்காங்க எல்லாமே.
நீங்க bhavadharani அவர்களோட ஒர்க் பண்ணப்போ ஏதாவது ஒரு மொமெண்ட்ஸ் இருக்கா நீங்க ஷேர் பண்ற மாதிரி?
ஆமாம், அது என்னென்னா ஒரு பாட்டுக்கு வந்து பாட்டு நாங்கள் ஷூட்டிங் போயே ஆகணும். அந்த பாட்டை வந்து ட்ராக் வாய்ஸ் ஆல்ரெடி போட்டாச்சு. நாங்கள் போட்டுட்டு ப்ரொடக்ஷனில் சொல்கிறாங்க, இல்லை ஒரிஜினல் வாய்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஷூட் போய் ஆகணும் ஒரு ரெண்டு நாளில். ஜிவி பிரகாஷ் என்ன செய்கிறாங்க, துபாயில் இருக்காங்க. அவங்க தான் பாடணும், உடனே பாடணும் அப்படிங்கிறதுனால என்ன செய்யணும்னா அங்கேயே ஸ்டுடியோலேருந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணி அந்த துபாயில் ரெக்கார்டிங் இங்கேருந்து இங்கே ஸ்டுடியோவில் துபாயில் ரெக்கார்ட் பண்ணி இங்கே அனுப்பி ஸ்டிச் பண்ணி பாட்டை முடித்த கதை. அது ஒரு சுவாரஸ்யமான கதை. நிறைய விஷயம் சுவாரஸ்யம்தான். கார்த்திக் ராஜா சாரு வரவே மாட்டார் இந்த வீடியோ மேக்கிங்க்கு. நான் கூப்பிட்டு வந்துடுறேன் அண்ணனை, எங்க அண்ணனை நான் கூப்பிட்டு வந்துடுறேன்.
<laughs> நீங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணப்போ பாத்திருக்கீங்களா?
ஆமா, ரொம்ப ஜாலியா இருப்பாங்க. bhavadharani மேடம் வந்து அவங்க வீட்டுக்கு செல்ல பிள்ளை.
புயலில் ஒரு தோணியோட ப்ரைட் அவங்க.
வந்து அந்த படத்த தன்னோட படமா வந்துட்டு அவங்க கன்சிடர் பண்ணி.
அவங்க ஆமா. நான் ஒரு வாட்டி என்ன செஞ்சேன், கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணும் பவி அத அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நானு. ஆக்சுவலி நான் ஒரு ரெண்டு மாசம் வெளிநாடு போ வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. இவங்கள்ட்ட சொல்லாம கொள்ளாம வெளிநாடு போயிட்டேன். வெளிநாடு போயிட்டா நான் அந்த ஃபோன் ரீச் ஆகாதுல்ல. அது புரொடக்ஷனுக்கு ஃபோன் அடிச்சு படம் சீக்கிரம் முடிக்கணும்னு சொன்னாரு. அது என்ன ஆச்சு, அவர காணோமே, ரீச் பண்ண முடியலையே அப்படின்ட்டு அவங்க தேடி, அப்பன்னா நம்ப நம்மள எந்த அளவுக்கு ஃபாலோ பண்றாங்க அப்படின்ட்டு இருக்குல்ல.
கரெக்ட். அது அவங்களோட படமாவே அவங்க வந்து கம்ப்ளீட்டா எல்லா சைடும் அவங்க எடுத்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா, மாத்திக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டாங்க. கண்டிப்பா. அவங்க அவங்க வந்து இந்த படத்துக்கு உயிர் உயிரோட்டத்த குடுத்துட்டு, தன்னம் ஆ தன்னோட உயிர விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். ஆத்மார்த்தமா, உண்மையா சொல்றேன். கூடிய விரைவில் இந்த படத்தோட வெற்றிய bhavadharaniக்கு சமர்ப்பிப்பேன்.
புரியுது. நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி நம்ம கூடவே தான் bhavadharani இருக்காங்க. அவங்க எங்கேயும் போகல.
கண்டிப்பா.
அ இந்த படம் வந்துட்டு அ ஒரு பெரிய சக்சஸ் ஆகும் அப்படின்றதுல வந்துட்டு அ ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கீங்க. அது நிச்சயமா நடக்கும். Rednool team சார்பா வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
Thank you.
Thank you, thank you.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.